கணவாய் மீன்களை பற்றி ஒரு ஆச்சரியமான தகவலை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கணவாய் மீன்கள் பார்த்தீங்கன்னா ஸ்குவிட் மற்றது வந்து ஆக்கோடோபஸ் வகுப்பை சேர்ந்தவைன்னு சொல்லலாம். இது ஒரு வினோதமான கடல்வாழ் உயிரினங்களில் ஒன்றாகவும் இரண்டு பெரிய கண்களை கொண்ட கணவாய் மீன்களால் வந்து தங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பொருட்களையும் பார்க்க முடியுமா. மேலும் குறைந்த வெளிச்சத்தில் இவை வந்து துல்லியமாக பார்க்க ஆற்றல் கொண்டவையாகவும் இருக்கிறதா. கணவாய் மீன்களுக்கு மூன்று இதயங்கள் அமைந்துள்ளது என்பதும் வந்து வியப்பான ஒரு உண்மையாக இருக்கிறது. இரண்டு இதயங்கள் பார்த்தீங்கன்னா செவல்கள் எனப்படும் சுவாச உறுப்புகளுக்கு இரத்தத்தை செலுத்தும் பணியினையும், மற்றொரு இதயமானது உடலின் வந்து பிற பாகங்களுக்கு வந்து இரத்தத்தை செலுத்தக்கூடிய பணியினையும் வந்து செய்கிறதாம். கடல் பச்சோந்திகள் என அழைக்கப்படக்கூடிய இவைகளால் தான் கடலுக்குள்ள வந்து வண்ணங்களை காண இயலுமாம். மேலும் இவை வந்து தங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப வந்து கண் சிமிட்டும் நேரத்தில் தங்கள் உடலின் வந்து நிறத்தை கூட மாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் உடையவையாம். நூற்றி இருபதற்கும் மேற்பட்ட கணவாய் மீன் வகைகள் இருக்கிறதாம். இவை இருபது அங்குலம் முதல் ஒரு மீட்டர் நீளம் வரை பல்வேறு அளவுகளில் காணப்படுகிறதாம். சில கணவாய் மீன்கள் பத்து கிலோ அளவிற்கு கூட எடையுடையவையாம். இரண்டு நீளமான உணர்வு இழைகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கைகளையும் கொண்டதுதான். இவை முதல்ல உணர்வு இழைகள் வந்து மூலம்தான் தங்கள் இரையை வந்து பிடிச்சு பிறகு வந்து கைகளை கொண்டு தான் இரைகளை உண்ணுகிறதாம். உணர்வு இலைகளிலும் வந்து கைகளிலும் பார்த்தீங்கன்னா உறிஞ்சுவான்கள் வந்து இருக்கிறதா. இறால்கள் மற்றது நண்டுகளை வந்து இவை மிகவும் விரும்பி உணவாக உட்கொள்கிறதாம். சில சமயங்களில் வந்து தங்கள் இனத்தையே இவை உண்ணுகிறதாம். கணவாய் மீன்களின் வந்து இரத்தமானது பார்த்தீங்கன்னா நீல நிறத்தில் காணப்படும். இவற்றின் உடலில் உள்ள வந்து கிமோசயனின் அப்படின்ற ஒரு புரதத்தின் காரணமாக நீல நிறத்தில் இவற்றின் இரத்தம் வந்து அமைந்திருக்கிறதாம். கணவாய் மீன்களின் ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா மிகவும் குறைவாக இருக்கிறதாம். இவை ஒரு ஆண்டு மட்டுமே உயிர் வாழ்கிறதாம். சில வகைகள் மட்டும் இரண்டு ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கிறதாம். கணவாய் மீன்களின் மூளையானது பார்த்தீங்கன்னா உடல் அளவிற்கு ஏற்றவாறு இல்லாமல் அளவில் சற்று பெரிதாக உள்ளது. இவை துல்லியமான நினைவு திறன் கொண்டவைன்னு சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா தங்கள் எதிரிகளிடம் இருந்து வந்து இவங்க தப்பிக்கிறதுக்கு இவை ஆபத்து காலங்களில் பார்த்தீங்கன்னா செபியா எனப்படக்கூடிய ஒரு மையினை வந்து தனது உடலில் வந்து வெளியேற்றுகிறதாம். இந்த மையானது தண்ணீரில் கலந்து எதிரிகளுக்கு வந்து குழப்பத்தை விளைவிக்கும் சமயத்தில் தான் இவை வந்து தப்பித்து கொள்கிறதா. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கணவாய் மீனை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.